காமசூத்ரா கூறியுள்ள செக்ஸியான முத்தங்களின் வகைகள் என்னென்ன தெரியுமா? இதில் உங்களுக்கு பிடிச்சது எது? காமசூத்ரா நமது இந்திய முன்னோர்கள் உலகிற்கு பரிசளித்த சிற்றின்பம் பற்றிய புனித புத்தகமாகும். இந்த புத்தகம் செக்ஸ் என்ற புதுமையான கலை பற்றியது மட்டுமல்ல, இது முத்தத்தின் பல்வேறு வழிகளையும் ஆராய்கிறது. காமசூத்ரா நமது இந்திய முன்னோர்கள் உலகிற்கு பரிசளித்த சிற்றின்பம் பற்றிய புனித புத்தகமாகும். இந்த புத்தகம் செக்ஸ் என்ற புதுமையான கலை பற்றியது மட்டுமல்ல, இது முத்தத்தின் பல்வேறு வழிகளையும் ஆராய்கிறது. இந்த முத்தங்கள் உங்கள் வழக்கமான பெக்ஸ் மற்றும் ஸ்மூச்கள் அல்ல. இது சில வினோதமான முத்த பாணிகளையும் உள்ளடக்கியது. காமசூத்ரா கூறும் முத்தங்கள் தனித்துவமானவை, முதுகெலும்புக்கு கீழே சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடியவை. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முத்தத்தின் முக்கியமான மூன்று பொது வகைகள் இங்கு உள்ளது. அவற்றிற்கு கீழ் பல மேலும் பல வகையான முத்தங்கள் உள்ளன. இந்த முத்த சூத்திரங்களை தெரிந்து கொண்டு முத்தக் கலையில் நிபுணராகுங்கள். 1. அளவிடப்பட்ட முத்தம், மெஷார்ட் கிஸ். அளவிடப்பட்ட முத்தம் என்பது ஒரு பெண் தன் இதழ்களில் முத்தமிட அனுமதித்தாலும் அசையாமல் இருப்பதை குறிக்கிறது. இது பெரும்பாலும் ஒழுங்கமைப்பட்ட முத்தமாக இருக்கிறது. இது காமசூத்ராவின் வினோதமான உலகில் ஒரு வகையான பங்கு வகிக்கிறது. 2. துடிக்கும் முத்தம், த்ராபிங் கிஸ். நீங்கள் இதை முயற்சித்திருக்க வேண்டும், ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு புனித செக்ஸ் புத்தகத்தில் இது ஏற்கனவே இருந்தது என்பது மிகச் சிலருக்கு தெரியும். இந்த முத்தத்தில் பெண் சற்று வெட்கப்படுவதோடு ஆணின் உதட்டை பற்றிக் கொள்வார்கள். பின்னர் ஆவேசமாக முத்தமிடுவார்கள். 3. துலக்கும் முத்தம், பிரஷிங் கிஸ். இந்த வகை முத்தத்தை நாம் திரைப்படங்களில் அதிகம் பார்த்திருப்போம். இந்த முத்தத்தில் பெண் தன் கண்களை மூடிக்கொண்டு ஆணின் உதடுகளை மெதுவாக பிடிக்கிறார்கள். பெண்கள் ஆணின் கண்களை அவர்கள் பார்க்க முடியாதபடி மூடிக்கொள்கிறார்கள். பின்னர் பெண் ஆணின் உதடுகளை தன் நாக்கால் லேசாக வருடிவிட்டு நகரும்போது காதல் நீரோட்டம் கடந்து செல்வதை உணர்கிறார்கள். இவை வெறும் பிரிவுகள் மட்டுமே. காமசூத்திரத்தில் 250க்கும் மேற்பட்ட வகையான முத்தங்கள் மற்றும் குறிப்புகள் இருப்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அதில் சில முக்கியமான முத்தங்கள் என்னென்ன என்று மேற்கொண்டு பார்க்கலாம். 4. விழிப்பு முத்தம், சாலிட சும்பன். ஆண் இரவில் தாமதமாக வந்து படுக்கையில் உறங்கும் பெண்ணை முத்தமிடும்போது அது விழிப்பு முத்தம் என்று அழைக்கப்படுகிறது. காமசூத்ராவில் கூறியுள்ளபடி காதலனின் வருகையைப் பற்றி அறிந்தவுடன் அந்த பெண் தூங்குவது போல் பாசாங்கு செய்கிறார். அதனால் அவரை முத்தங்களுடன் எழுப்புவதன் அந்த பெண்ணுக்கு இன்பத்தை வழங்க முடியும். 5. நேரான முத்தம், ஸ்ட்ரேட் கிஸ். ஒரு நேரான முத்தம் என்பது முத்தங்களை பகிர்ந்து கொள்ளவிருக்கும் மற்றும் சமமாக விளையாடும் இரு நபர்களின் உதடுகளின் எளிமையாக ஒன்றிணைவது. இது மிகவும் சாத்வீகமான முத்த வகையாகும். 6. திரும்பிய முத்தம், டார்ன் கிஸ். காதலர்கள் இருவரில் ஒருவர் கன்னத்தை உயர்த்தி மற்றவரின் தலையை உயர்த்தி பின்னர் அவரது வாயில் முத்தமிட்டால் அது திரும்பிய முத்தம் என்று அழைக்கப்படுகிறது. 7. மிகவும் அழுத்தமான முத்தம். இது மிகவும் வேடிக்கையான முத்தமாகும். மிகவும் அழுத்தமான முத்தம் என்பது காதலர்களில் ஒருவர் மற்றவரின் கீழ் உதட்டை தங்கள் இரண்டு விரல்களால் கப் செய்து பின்னர் உதட்டை தங்கள் நாக்கால் தொட்டு தங்கள் உதட்டால் இறுக்கமாக அழுத்துவது. மிகவும் கவர்ச்சியாகவும் உணர்ச்சியுடனும் இருக்கும். 8. பந்தய முத்தம், வேஜர் கிஸ். இது காதலர்கள், குறிப்பாக பெண் ஒருவரையொருவர் முத்தமிட விரும்பும் போது விளையாடும் விளையாட்டை போன்றது.
ஒருவரின் கீழ் உதட்டை யார் முதலில் பிடிக்க வேண்டும் என்பது பற்றிய விளையாட்டு. முதலில் அதைச் செய்பவர் வெற்றி பெறுகிறார், மற்றவர் விளையாட்டில் தோற்றவராக கருதப்படுகிறார். இந்த பந்தயத்தில் பெரும்பாலும் பெண்களே வெற்றி பெறுவார்கள். 9. மேல் உதட்டு முத்தம். காதலர்கள் இருவரும் ஒவ்வொருவரும் ஒரு இதழில் கவனம் செலுத்துகிறார்கள். இருப்பினும் இது மேல் உதட்டின் முத்தம் என்று அழைக்கப்படலாம். எனவே ஆண் பெண்ணின் மேல் உதட்டை பெறுவதன் மூலம் முத்தத்தை தொடங்கும்போது பெண் ஆணின் கீழ் உதட்டை பெறுகிறார். மேலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் முழு உதடுகளையும் பயன்படுத்தி அழகான முத்தத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். 10. தழுவும் முத்தம், கிளாஸ்பிங் கிஸ். காதலர்களில் ஒருவர் மற்றவரின் இரு உதடுகளையும் தன் உதடுகளுக்குள் எடுத்துக்கொண்டு ஸ்மூச் செய்யும் முத்தம் இதுவாகும். இருப்பினும் பெண்கள் மீசை இல்லாத ஆண்களை மட்டுமே முத்தமிட அனுமதிக்க வேண்டும் என்று கம்சூத்ரா குறிப்பிட்டுள்ளது. இந்த வகையான முத்தத்தின் போது காதலர்களின் நாக்கு அன்னம், பற்கள் அல்லது மற்றவரின் நாக்கை தொட்டால் அது நாக்கின் சண்டை என்று அழைக்கப்படுகிறது.